Hey friends, welcome to our channel Swathijai lifestyle. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு தான் வந்திருக்கேன். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட மூணு விஷயம். ஒன்று, ஆடி ஆஃபரில் இப்போ கோல்டு காயின்ஸை வாங்கலாமா, ரேட்டு கம்மியாக இருக்குது, ப்ளஸ் வந்து என்னென்ன வேஸ்டேஜஸ் இருக்குது ஆடி ஆஃபர்ஸில் கோல்டு காயின்ஸ்க்குன்னு கேட்டிருந்தாங்க. அந்த விஷயத்தை பற்றி ஷேர் பண்ண போகிறேன். இன்னும் சிஸ்டர் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபாய் அவங்களை சேமிச்சிருக்காங்க. அந்த அமௌண்ட் 7 லட்சத்தில் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அந்த அமௌண்ட்டை நான் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் போடலாமா இல்லை மந்த்லி வந்து 40,000 ரூபாய் கட்டலாமான்னு கேட்டிருந்தாங்க. அந்த விஷயத்தை பற்றியும் சொல்ல போகிறேன். ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஸ்டோன் நெக்லஸ் எடுக்கும்போது அவங்களுக்கு என்னென்ன வேரியேஷன்ஸ் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ரேட் எவ்வளோ ஆகும் அப்படின்றது, ஸ்டோனுக்கான வெயிட்லாம் போடுவாங்களா, அந்த விஷயங்கள் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். எப்பயும் மாதிரி இப்போ ஆடி ஆஃபர் தான் ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். ஆடி ஆஃபர் 2024 கோல்டு காயின்ஸோட ஆஃபர் தான் பார்க்க போகிறேன். சரிங்களா? ஒரு தங்கம் நாணயம் வாங்க போகிறீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கும் எப்படி வாங்குறது, இல்லை 0% வேஸ்டேஜ் என்னென்ன கடையில் இருக்குது, நீங்கள் எந்த கடையில் போய் சூஸ் பண்ணலாம் அப்படின்றத சொல்ல போகிறேன். ஒரு 15 கடை பற்றி உங்களுக்கு காயின்ஸு ஆஃபர்ஸ் பற்றி ஷேர் பண்ண போகிறேன். 0% வேஸ்டேஜ், சரிங்களா? No wastage, no die charge இருக்கிற மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு கோல்டு காயின்ஸ்க்கு நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஃபர்ஸ்ட் எல்லாருமே விரும்புகிற ஜிஆர்டி தான் ஃபர்ஸ்ட். இப்போ ஒரு கிராம் ரேட் பார்த்தீங்கன்னா 6,325 ரூபாய் இருந்தது இல்லையா? அப்போ இப்போ கோல்டு காயின்ஸ்க்கு ஆஃபர் எதுவும் ஜிஆர்டியில் கிடையாது. ப்ளஸ் வந்து ஒரு 2% வேஸ்டேஜ் கொடுத்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ இருக்கிற கோல்டு ரேட்டுக்கு நீங்க கோல்டு காயின்ஸை போயிட்டு தாராளமா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா நான் சேமிச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா இந்த டைம்ல நீங்க கண்டிப்பா வாங்கலாம் தான் சொல்லுவேன். 6,325 ரூபாய் இருக்கு. 2% வேஸ்டேஜ் போட்டா கூட 126 ரூபாய் வேஸ்டேஜ் போடுவாங்க. ஜிஎஸ்டி பாத்தீங்கன்னா 194 ரூபாய். வேஸ்டேஜ் டை சார்ஜ் பாத்தீங்கன்னா 126 ருபீஸ். ஜிஎஸ்டி 3% பாத்தீங்கன்னா 194. டோட்டலி நமக்கு ஒரு கிராம் வாங்கினா இப்போ கோல்டு காயின் 6,645 ரூபாய் ஆகும். 6,645 ருபீஸ் நமக்கு கோல்டு காயினுக்கு தேவைப்படும். சரிங்களா? கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும்போது நீங்கள் இப்போ ஆடி டைம்ல சேமிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த டைம்ல நீங்கள் கண்டிப்பாக போய் வாங்கலாம். நமக்கு கண்டிப்பாக கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும்போது வாங்குறீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு அப்படின்னா அது பெஸ்ட்டாக இருக்கும். கோல்டு ரேட் 6,300 இருக்கும்போது 6,645 ருபீஸ்க்கு தான் நம்ம இப்போ கோல்டு காயின்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்கும். 2% GST, 3% GST, 2% wastage கொடுத்துருந்தா கூட கோல்டு ரேட் வந்து 6 எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது இல்லையா? எப்போ எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்னு. ஒரு 6,800 வரையும் வந்து நமக்கு இருந்துச்சு ஒரு 10 நாள் முன்னாடி கூட. அப்போ நீங்க வாங்கியிருந்தீங்க அப்படின்னா 2% வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 136 ருபீஸ், 136 ரூபாய். 3% ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 208 ரூபாய், 208 ருபீஸ். டோட்டலி 7,144 ருபீஸ் நீங்க வாங்கணும் கொடுத்து. இப்போ கோல்டு ரேட்டுக்கு நீங்க 6,645 ரூபாவே போதுமானதா இருந்திருக்கும். 10 நாள் முன்னே 7,144 ரூபாய் கொடுத்து வாங்கியிருப்பீங்க. கண்ணுக்கு முன்னாடியே டிஃபரன்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ கோல்டு காயின்ஸ் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸா பாக்குறீங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி கோல்டு ரேட் கம்மியா இருக்கும் போது நீங்க பர்ச்சேஸ் பண்ணி சேமிக்கலாம்.
இல்லை லலிதால பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸுக்கு 1% வேஸ்டேஜ் போட்டுறாங்க. நீங்கள் வாங்குறதா இருந்தால் வாங்கலாம். பீமால பார்த்தீங்கன்னா 2% கோல்டு காயின்ஸுக்கு வேஸ்டேஜ். நமக்கு ஜிஆர்டியில் எப்படி கோல்டு ரேட்டுக்கு வந்து 7144 ரூபாய் 6800 ரூபாய் இருக்கும்போது போச்சோ அதே மாதிரி தான் போகும். இப்போ 6325 ரூபாய் இருக்கும்போது நமக்கு 6644 ரூபாய் தான் வருது. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்னா வாங்கலாம். ஸ்ரீகுமரன்லேயும் 2% வேஸ்டேஜ், மங்கள் அண்ட் மங்கள்லையும் 2% டைட்டாஜ் போடுறாங்க. என்எஸ்கேல மட்டும் தான் 0% வேஸ்டேஜ். இப்போ நீங்கள் gold coins வாங்கணும் வேஸ்டேஜே இல்லாமல் அப்படின்னா, நீங்கள் இப்போ கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும்போது வேஸ்டேஜ் இருக்கக்கூடாது கோல்டு காயின்ஸுக்குன்னு நினைக்கிறீங்க, டை சார்ஜ் இருக்கக்கூடாது அப்படின்னா என்எஸ்கே தங்க மாளிகை சூஸ் பண்ணி நீங்கள் அங்கே போயிட்டு gold coins நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். கல்யாண், மலபாஸ், போத்தீஸ் ஸ்வர்ணமஹால், கசானா, ஏவிஆர் எல்லாத்துலேயும் 2% வேஸ்டேஜ் கண்டிப்பாக போடுறாங்க. தனிஷ்க்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்ஸ்க்கு ஹை வேஸ்டேஜுங்க, ரொம்ப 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 அதிகமாக போடுவாங்க கோல்டு காயின்ஸ்க்கு. தனிஷ்கில் 7%லேருந்து 8% வரையும் வேஸ்டேஜ் போடுவாங்க தனிஷ்கில். ஜுவல்லர்ஸ்லேயும் 3% வேஸ்டேஜ் போடுவாங்க. தங்க மயிலில் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4% வரையும் வேஸ்டேஜுக்கு போடுவாங்க. ஜாயாலுக்காஸில் பார்த்தீங்கன்னா 4% வேஸ்டேஜ், சரிங்களா? அடுத்ததா எலைட்ல பார்த்தீங்கன்னா 1% போடுறாங்க. எல்கேஎஸ் தாம்பரத்தில் பார்த்தீங்கன்னா 2% டைசார்ஜ் போடுவாங்க. ஜெயச்சந்திரன்ல பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு 1% வேஸ்டேஜ் போடுவாங்க. சரவணாலையும் ரேவத்லையும் பார்த்தீங்கன்னா 2% வேஸ்டேஜ் இருக்கும். பட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே HUID number மட்டும் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி வாங்கிக்கோங்க வாங்குறவங்க. இந்த 15 கடையோட கோல்டு காயின்ஸுக்கு வேஸ்டேஜ், கோல்டு காயின்ஸுக்கு மோஸ்ட்டாக எல்லா கடையிலையும் வேஸ்டேஜ் இருக்குங்க ஆடி ஆஃபரில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால். ஆனால் இந்த டைமில் நமக்கு என்ன ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் கம்மியானது தான் ப்ளஸ் பாயிண்ட். ஸோ நீங்கள் தாராளமாக இந்த டைமில் போயிட்டு கோல்டு காயின்ஸை பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா, இல்லை அடிக்கடி நான் மாதம் மாதம் ஒரு கோல்டு காயின் வாங்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்துக்கான கோல்டு காயின் இந்த டைமில் நீங்கள் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணி வச்சுக்கலாம். கண்டிப்பாக கோல்டு ரேட்டும் கம்மியாக இருக்கும். ப்ளஸ் என்எஸ்கேல போனீங்கன்னா உங்களுக்கு 0% வேஸ்டேஜ்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்க எந்த கடையில் என்னென்ன ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தா ஏழை சீட்டில் அவங்களுக்கு 4 லட்ச ரூபாய் வந்திருக்கு, அதை வந்து அவங்க மந்த்லி ஸ்கீமில் போடலாமா ஒன் டைம் டெபாசிட்ல போடலாமான்னு கேட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் போடுறது தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா 4 லட்ச ரூபாய் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதை எடுத்துட்டு போயிட்டு நம்ம மந்த்லி கோல்ட் ஸ்கீம்ல போட்டோம் அப்படின்னா கோல்ட் ரேட் ஒவ்வொரு மாசமும் ஏறிட்டு போகும், கம்மியாயிட்டு போகும், நம்மளால ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. நீங்க இந்த 4 லட்ச ரூபாவை மாசம் மாசம் 40,000 ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு போட்டீங்கன்னா அதுக்கு நமக்கு லாபம் இல்லை, நஷ்டம். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் கோல்டு ரேட் அதிகமா இருக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு விதமா கிராம் வந்து ஆட் ஆகும். 11 மாசம் கழிச்சு நம்ம நினைச்ச கிராம் வந்து ஆட் ஆகாது. ஆனா ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீம்ல இப்போ இன்னைக்கு கோல்டு ரேட் கம்மியா இருக்கு, 6325 ரூபாய் இருக்கு. இன்னைக்கு போயிட்டு நீங்க டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க இன்னைக்கான கோல்டு என்ன ரேட் இருக்கோ அதுக்கான கிராம்ஸ் ஆட் ஆகுற மாதிரி வரவு வச்சுட்டு வந்துருங்க. அப்ப 62 கிராம்ல இருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 64 கிராம் வரையும் உங்களுக்கு ஆட் ஆகும். என் கையில் எக்ஸ்ட்ராவாக மணி இருந்தால் போட்டுக்கோங்க. அப்போ 8 சவரன் உங்களால் ஈஸியாக சேமித்து வாங்கிட முடியும். பாருங்க, 4 லட்ச ரூபாய் ஏலச்சீட்டில் கிடச்சிருக்கு அப்படின்னும் போது 8 சவரன் அப்படின்னா 64 கிராம் 6400 ரூபாய் இருந்தால் கூட உங்களால் ஒரு 62 கிராம் வரையும் அதில் டெபாசிட் பண்ணிட முடியும். ஒரு 11 மாதம் கழிச்சு வேஸ்டேஜே இல்லாமல் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மாதிரி உங்ககிட்ட எந்த ஒரு பெரிய நகையுமே இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு 8 சவரத்தில் நீங்கள் போயிட்டு ஒரு 64 கிராமுக்கு ஒன் டைம் டெபாசிட் ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டீங்க. அப்போது நீங்கள் நெக்லஸ் ப்ளஸ் ஆரம் வந்து செட்டாக எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நெக்லஸ் எடுத்துட்டு அதுக்கு மிடில் ஒரு ஆரம் எடுத்துட்டு அதுக்கு கீழே லாங் ஆரமாக ஒன்று எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கோங்க. எதை எடுக்க போறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நெக்லஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கு கீழே மிட் ஆரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்த வாட்டி வேணா அதுக்கு கீழே போடுற மாதிரி லாங் ஆரம், அதை காசு மாலை, மாங்காய் மாலை, சீப்பு, இந்த மாதிரி எல்லாம் டிசைன்ஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் அது கீழே போடுறதுக்கு. இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா வீட்டில் வியர் பண்ணுறதுக்கும் ஒரு சில பேர் விரும்புவீங்க. ப்ளஸ் எக்ஸ்ட்ரா வந்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் வீட்லேயே நடக்கும். அந்த மாதிரி டைமில், கோவிலுக்கு விசேஷங்கள் நாட்களில், இந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நெக்லஸ் வாங்குறீங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு மிட்டு செயின் ப்ளஸ் டாலர் வர மாதிரி, அதுக்கு கீழே ஒரு செயின் ஒரு டாலர் வர மாதிரி, இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியும் நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சிமிக்கி, இதுக்கு ஒரு சிமிக்கி, இந்த மாதிரி வர மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணால் பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். அடுத்ததான் அந்த சிஸ்டர் வந்து கோல்டு ஸ்கீம் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அதை பார்த்து கோல்டு ஸ்கீம் போட்டிருக்காங்க. டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வந்து 2023 கோல்டு ஸ்கீம் ஜிஆர்டியில் போட்டிருக்காங்க. 12,000 ரூபாய் மாதம் கட்டியிருக்காங்க. இவங்க கட்டின தொகை இவங்களுக்கு சேர்ந்தது பார்த்தீங்கன்னா 24 கிராம். இந்த 24 கிராமுக்கு என்ன எடுக்கிறதுன்னு தெரியல சிஸ்டர், ஏன்னா என்கிட்ட எந்த ஒரு பெரிய நகையுமே கிடையாது, நான் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக சேமிக்க ஆரம்பிச்சிருக்கேன் எனக்காக அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இப்போ 24 கிராமில் வந்து நம்ம ஒரு மிட்டு ஆரமோ இல்லை இந்த மாதிரி எல்லாம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது, ரொம்ப நாளைக்கும் உழைக்கவும் உழைக்காது. அதுக்கு நம்ம என்ன பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்லஸ் பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய நகை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, ஸோ நல்ல வெயிட்டான கிராம்ஸாக இருக்கிற மாதிரி நெக்லஸ் எடுத்துக்கலாம். ஒரு ஃபங்க்ஷன்ஸ் வியர் பண்ணுற ஒரு சும்கா எடுத்துக்கலாம், கூடவே ஒரு பிரேஸ்லெட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை இந்த ஆப்ஷன்ஸ் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா பேங்கிள்ஸ் சூஸ் பண்ணிக்கோங்க ஸ்ட்ராங்காக. இது ஒரு 12 கிராம், இது ஒரு 12 கிராம், ஒரு 2 பேங்கிள்ஸ் எடுக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது இப்போதைக்கு என்ன தேவைப்படுதுன்னு பாருங்க சிஸ்டர். இப்போ உங்ககிட்ட இல்லை எந்த நகையும் இல்லைன்றீங்க, அப்போ உங்களுக்கு இப்போ டக்குன்னு வெளியே போகிறதுக்கு எந்த நகையுமே போட்டு போகிறதுக்கு இல்லைன்னும் போது ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ஸ்லாம் போடுறதுக்கு நம்ம கிட்ட இல்லை. அப்போ நமக்கு எதுக்கு வந்து டக்குன்னு நமக்கு தேவைப்படுதுன்னு பாருங்க. இன்னொன்று உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத பாருங்க. இந்த ரெண்டுத்தையும் பாருங்க. வெளியே போடுறதுக்கும் என்ன தேவைன்னு பாருங்க, ப்ளஸ் உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்றத பாருங்க. இந்த 24 கிராம்குள்ள ஆட் ஆகுற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த 4 லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ண போறீங்க இல்லையா ஒன் டைம் டெபாசிட்ஸ்ல, இதில் பார்த்தீங்கன்னா 8 சவரத்துக்கு நீங்கள் என்ன உங்ககிட்ட இல்லை, அதே மாதிரி நீங்கள் பெருசாக என்ன ஒரு ஆரம் எடுக்க போகிறீங்களோ, இல்லை நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி நெக்லஸ்ஸு, இந்த மாதிரி ஒரு மிட் செயின் ஒன்று வாங்கி அதில் டாலரு, லாங் செயின் ஒன்று வாங்கி அதில் டாலர், சிம்கா, இந்த மாதிரி என்ன நீங்கள் வந்து வேணும்னு நினச்சி வாங்க போகிறீங்களோ அதை வாங்கிக்கோங்க. ஃபங்க்ஷன்ஸ் போடுறதுக்கு கூட இல்லை அப்படின்னும் போது நீங்கள் வந்து நெக்லஸ் ப்ளஸ் ஒரு பெரிய கம்மல் ஒன்று, பிரேஸ்லெட் ஒன்று, இந்த மாதிரி சூஸ் பண்ணிங்க. அப்படி இல்லை அப்படின்னா வளையல் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 2 வளையல் 12 கிராம் 12 கிராமில். இல்லை வேறு ஏதாச்சும் உங்களுக்கு பிடிக்கும், நான் ஃபங்க்ஷன்ஸ் போகிறேன் அப்படின்னா அதெல்லாம் இல்லை என்கிட்ட போடுறதுக்குன்னா அந்த மாதிரியே சூஸ் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாச்சும் ஐடியா இருந்தாலும் ஆஸ் அ சிஸ்டருக்காக கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் வாங்கியிருந்த ஸ்டோன் நெக்லஸ்க்கான வேல்யூ வச்சு சொல்கிறேன். 21.420 இருந்துச்சு அந்த ஸ்டோன் நெக்லஸ் நான் வாங்கினேன் இல்லையா, அதோட வெயிட் வந்து இவ்வளோ இருந்துச்சு. கிட்டத்தட்ட 2.5 சவரன் ப்ளஸ் 1 கிராம் மேலே, ஏன்னா 2 சவரன் 5 கிராம் வந்தது. அது 5 சவரன் 5 கிராம் மேலே வந்த அந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டோன் வேல்யூ பார்த்தீங்கன்னா 0.520 போட்டிருந்தாங்க. இருக்கிற 1 கிராம் ரேட்டுக்கு 6400 ரூபான்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த செயினுக்கு எனக்கு எவ்வளோ வேல்யூ, எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படுது இப்போ அந்த செயின் நான் வாங்கணும் அப்படின்னா, அதில் கோல்டு பார்த்தீங்கன்னா 20.900. இதுக்கு இந்த செயினுக்கு எனக்கு விஏ எவ்வளோ போட்டாங்க அப்படின்னா, நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா கசானால. இப்போ ஜிஆர்டிலையும் அதே ஒரு வேஸ்டேஜ் தான் இருக்கும், 15% தான். அங்கே பார்த்தீங்கன்னா எப்பவுமே கிராமில் தான் செக் பண்ணி போடுவாங்க. 3.550. ஜிஆர்டியை பொறுத்தவரையும் 15% தான் மோஸ்ட்டாக வந்து வேஸ்டேஜ் வந்து ஸ்டோன் நெக்லஸ்க்கெல்லாம் நான் பார்த்தது. ஸோ ஒரு 20.99900 இருக்கிற கோல்டு கிராம் பார்த்தீங்கன்னா 6400 இன்னைக்கு 6400 ரூபாய் இருக்கிற இன்னைக்கான ரேட்டு வச்சு செக் பண்ணால் 1,33,760 ரூபாய் ஆகும். 1,33,760 rupees. இதுக்கு 15% விஏ போடுவாங்க கம்பல்சரி. அப்போ அது ஒன்று 22,720 ரூபாய், 22,720 rupees உங்களுக்கு விஏ வரையுமே சார்ஜ் ஆகும். ப்ளஸ் ஸ்டோன் வந்து 0.520. இதுக்கு எவ்வளோ ஆட் பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்டோனோட வேல்யூ நான் சொல்கிறேன், 3,328 ரூபாய், 3,328 rupees. ஸ்டோனோட வேல்யூ பொறுத்து தான் நமக்கு வந்து அமௌண்ட் வந்து விழுவும். எனக்கு இருந்தது 0.520 இருந்ததால எனக்கு 3,328 ரூபாய் ஆச்சு, 3,328 rupees. இப்போ நமக்கு இந்த வெயிட், கோல்டோட வெயிட் எவ்வளோ, 1,33,760 ருபீஸும் 15% விஏ வந்து 22,720 ரூபாய் ப்ளஸ் இந்த 3,328 ரூபாய் ஸ்டோன் வேல்யூ மொத்தமும் சேர்த்தா நமக்கு 1,59,808 ரூபாய், 1,59,808 rupees. இதுக்கு ஒரு 3% ஜிஎஸ்டி கம்பல்சரி போடுவாங்க இல்லையா, 4,794 ரூபாய் புள்ளி 24 பைசா, 4,794 rupees point 24 பைசா ஆகும். கிட்டத்தட்ட நமக்கு இந்த 2 சவரன், 2.5 சவரன், 2 சவரன் 5 கிராம் வாங்க ஒரு நெக்லஸ் வாங்க போறோம் அப்படின்னா நமக்கு 1,64,402 ரூபாய் தேவைப்படும், கம்பல்சரி தேவைப்படும். ஏன்னா வேஸ்டேஜ், ஸ்டோனோட வேல்யூ ப்ளஸ் ஒரு ஜிஎஸ்டி போடுவாங்க. ஒரு 2.5 சவரன் வாங்குனீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற ஒரு கிராம் ரேட் வந்து 6,325 ரூபாய். நான் வந்து சொல்ல முடியாது இந்த போடும்போது என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு. இந்த வீடியோ 6,400 ரூபாய் வச்சு நான் சொல்லியிருக்கேன். ஸோ ஒரு 1,64,000 ஆச்சு நீங்கள் கையில் வச்சுருந்தீங்க அப்படின்னா 2.5 சவரத்துக்கு ஸ்டோனோட வேல்யூவோட அந்த நெக்லஸாக நீங்கள் வாங்கிக்கலாம். அது என்ன செயின் அப்படின்றத ஃபோட்டோவாக ஷேர் பண்ணுறேன். ஏன்னா பேங்க்கில் தான் அந்த செயின் வந்து லாக்கரில் வச்சுருக்கேன், எடுக்கலை. ஸோ உங்களுக்கு நான் ஃபோட்டோவாக அதை ஷேர் பண்ணுறேன்.
இந்த ரிங்குக்கு எனக்கு ஸ்டோனோட வேல்யூ எவ்வளோ போட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.120. கிட்டத்தட்ட எனக்கு 768 ரூபாய் ஆச்சு இந்த ரிங்குக்கு ஸ்டோன் வேல்யூ. இப்போ ஒரு சில கடைகளில் ஸ்டோன் வேல்யூ வந்து எடுத்துட்டு தான் நமக்கு கோல்டோட ரேட் மட்டும் போட்டு இது எவ்வளோ வெயிட் இருக்கோ அதுக்கான சார்ஜஸ் மட்டும் போட்டு கூட தராங்க ஒரு சில கடையில். அப்படி தான் பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி நான் வந்து ஸ்டோன் வச்ச ஒரு ரிங் வாங்கியிருந்தேன் இல்லையா, அதை பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோரில் வாங்கியிருந்தேன். இது எவ்வளோ வெயிட் இருந்துச்சோ அதுக்கு ஸ்டோனோட வேல்யூ வந்து கழிச்சிட்டு தான் எனக்கு பில் போட்டு தந்தாங்க.
நம்ம ஆஃபர்ஸ் டைம்லையும் ப்ளஸ் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டோனோட நெக்லஸ் எடுக்கும்போது நீங்கள் ஸ்டோனோட வேல்யூ வந்து ஆட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டுக்கோங்க. நான் இந்த ரிங் எடுக்கும்போது அப்படி தான் கேட்டேன், ஸ்டோனோட வேல்யூ வந்து ஆட் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை சிஸ்டர், நாங்கள் ஆட் பண்ண மாட்டோம். ஏன்னா நான் போய் எடுத்ததை பார்த்தீங்கன்னா May 11 அந்த டைமில் அக்ஷய திருதி ஆஃபர்ஸ் தான் போயிட்டு இருந்தது. அப்போ இல்லைன்னு சொன்னாங்க. ஸோ அப்போ தான் நான் இந்த கல் வச்ச இந்த ரிங்கை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நம்ம கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு நெக்லஸோ ஒரு ரிங்கோ ஒரு இயரிங்கோ எந்த மாதிரி ஒரு நகை வேணும் அப்படின்னாலும் ஸ்டோனோட வேல்யூ ஆட் பண்ணுவீங்களான்னு கேட்டுக்கோங்க. இந்த டிசைன் வந்து எனக்கு அப்போ ரொம்ப பிடிச்சிருந்தது, நிறைய கல் வச்சிருந்தது, ப்ளஸ் நம்ம கைக்கு வந்து அட்ராக்டாக இருந்ததால் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ரிங்கெல்லாம் அப்போ வாங்கினேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதோட வேல்யூ ஸ்டோனுக்குன்னா ஒரு வேல்யூ போடுறாங்க அப்படின்றது அப்போது பெருசாக வந்து மைண்டில் வந்து அந்த தோணலை. தான் வந்து நமக்கு ஏன் ஸ்டோனோட வேல்யூலாம் ஆட் பண்ணால் நமக்கு வந்து ஒரு பெரிய நஷ்டமாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக ஸ்டோன் வச்ச எந்த பொருளுமே இப்போ வாங்குறதில்ல. அப்போ வந்து செட்டாக அந்த நெக்லஸ்ஸு, இந்த இயரிங்கு, அப்புறம் இந்த ரிங்கு மூணுமே செட்டாக வாங்கியிருந்தேன். இந்த கம்மலுக்கும் அப்போ ஸ்டோனோட வேல்யூ இருந்துச்சு, கிட்டத்தட்ட 0.460, 0.460 இந்த மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? அப்போ 2,964 ரூபாய், 2964 ருபீஸ் வந்து இந்த ஸ்டோனோட வேல்யூ வந்து போட்டிருந்தாங்க. இருக்கிற நகைகளை பொறுத்து தான் நமக்கு ஸ்டோனோட வேல்யூவாக ஆட் ஆகும். ஸோ மோஸ்ட்டாக கடையில் தான் நம்ம வந்து கேட்கணும் இதை பற்றி. ஆனால் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு 2.5 சவரன் எடுக்கணும் அப்படின்னா 1,60,000 ரூபாய் மேலே தேவைப்படும்.
இந்த வீடியோ ஓரளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.